Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் அப்டேட் ஒன்று கொடுத்துருந்தோம். புஷ்பா பார்ட் டூ படம் வந்து டிசம்பருக்கு தள்ளி போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம்ல, அதை அதிகாரப்பூர்வமாக நேற்று அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கப்பா. டிசம்பர் ஆறாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியலாக போஸ்டர் ஒன்று ரிலீஸ் பண்ணி சொல்லிட்டாங்க. டிசம்பர் ஆறு தான் ரிலீஸ் அப்படிங்கிறத. இப்போ அந்த டேட் ஃப்ரீ ஆயிடுச்சுப்பா. ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆக போகிற இரண்டு படங்களுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரியும், அந்த இரண்டு படங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா thangalaan அண்ட் vanangaanப்பா. chiyaan vikram இருக்காருல்ல, அவரோட thangalaan படமும் balaவோட bala arun vijay இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு பண்ற vanangaan படத்தோட ரிலீஸும் வந்து ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குதாம்மா. கூடிய சீக்கிரமே சைன் பண்ணி படத்தோட ரிலீஸ் டேட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கூடிய சீக்கிரமே வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. thangalaan அண்ட் vanangaan இரண்டு படங்களுமே வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு வரப்போகுதா, இல்லை சோலோ ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து thangalaan கூட ரிலீஸ் பண்ண வேண்டாம், இல்லை வந்து vanangaan கூட ரிலீஸ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஏதோ ஒரு படம் பின்வாங்குதா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்த்தரலாம் அப்படிங்கிறதா. உங்களோட தாட்ஸ் என்ன? ரெண்டு படம் வந்து ஓகேவா இருக்குமா, இல்லை இந்த படம் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி எப்படி நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.